சொல்வதை கேட்டுக்கொண்டு ஒழுங்காக நடந்து போ சொல்வதற்கு இது வந்து பள்ளிக்கூடம் இல்லை, புரியுதா உங்களுக்கு?
இல்ல, கட்சியை உருவாக்குனவர் சொல்றாரு, கேட்டுக்க வேண்டியதானே?
அதை தான் இல்லை கேட்கறது தான் எல்லாருமே கேட்குறோம். நடைபயணம் துவங்குகிற பொழுது மன்னிப்பு கேட்டாரே, அப்படி ஏதாவது தெரிந்தோ தெரியாமலோ நான் தவறு செய்திருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் ஐயா என்று சொல்லி மனமுருகி பேசியவர் தானே anbumani ramadoss.
இல்ல, அப்படி அந்த விஷயத்த சொன்னாரு.
இல்லை ஒரு மன்னிப்பு
ஆனா செயல் தலைவர் அப்படிங்கிற வார்த்தை அவர்கிட்ட இருந்து வரமாட்டேங்குதே.
அதாவது மன்னிப்பு கேட்கிறவன் பெரிய மனிதன் என்கிற அடிப்படையில தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மன்னிப்பு கேட்கிறவன் மன்னிப்பு கேட்கவில்லை என்று anbumani ramadoss அவர்களை சொல்லவில்லை. என்ன தவறு செய்தார் என்று எனக்கும் தெரியவில்லை, உங்களுக்கும் தெரியவில்லை, யாருக்குமே தெரியவில்லை. எதை சார்ந்து மன்னிப்பு கேட்பது?
இல்ல, பிரச்சனை வந்து மன்னிப்பு கேட்கிறாரா இல்லையாங்கிறது இல்ல.
இப்போ நீங்க இப்போ நாம
அவரு நான் வழி நடத்தணும் கட்சியை அப்படிங்கிறதுல anbumani உறுதியா இருக்காரு. ramadoss பேச்சை கேட்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறதான வெட்ட வெளிச்சமா தெரியுது.
நீண்ட காலமாக 2016 முதலமைச்சர் வேட்பாளராக anbumani ramadoss அறிவிக்கப்பட்டு அது மிகப்பெரிய அளவிற்கு மாற்றம் முன்னேற்றம் anbumani என்று அதை அவருடைய கைகளை உயர்த்தி பிடித்து இவர்தான் சிறந்த தலைவர், இவர்தான் வழிகாட்டக்கூடிய தலைவர், ஏற்கனவே அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபொழுது ஆற்றிய பணிகளை பாருங்கள்.